ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுவிரியன் பாம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்க்க சொல்லுவோம், அங்கே இருக்க கட்டை தொடப்பத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு பதுங்கி இருக்குன்னாங்க. நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி அதுக்குள்ளே பதுங்கி இருந்த பாம்பு என்னன்னா கட்டுவிரியன் பாம்பு தான். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா common krait. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா highly venomous snakes, top venomous snakes. நம்ம நல்ல பாம்பு, கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் விட அதிக விஷம் உள்ள பாம்புனா இந்த கட்டுவிரியன் பாம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்புங்களை பொறுத்த வரையும் இரவு நேரங்களில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உணவு தேடி வெளியே வரும். அந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த பாம்பை பார்த்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இம்பார்ட்டண்டான விஷயம், கொஞ்சம் இல்லைனா அந்த பாம்பு வந்து அவங்களை கடிச்சிட்டு இருக்கோம்னாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க பாத்ரூம் போகலான்ட்டு பாத்ரூம்க்கு வர சொல்லுவோம், இந்த பாம்பு வந்து காலுக்கிட்ட வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. கொஞ்சம் இல்லைனா அந்த பாம்பை மெரிச்சிட்டு இருப்போம்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பாம்பும் உங்களை தேடி வந்து கடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி இரவு நேரங்களில் போக சொல்ல என்ன இருக்கிறதுன்னு தெரியாமல் அந்த பாம்பை மெரிக்க சொல்ல என்ன ஆகும்னா, அந்த பாம்புங்களை பொறுத்த வரையும் வழியில் நம்மளை கடிச்சிரும். முடிஞ்ச வரையும் இரவு நேரங்களில் நீங்கள் வெளியே போக சொல்ல உங்கள் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடிச்சிட்டோம்னா பேசி எந்த ஒரு யூஸும் கிடையாது, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதிகபட்ச பேர் கிராமத்தில் இருக்கவங்க தான் இந்த பாம்பு கடிங்களால் கடிப்பட்டு இறந்து போகிறாங்க. முடிஞ்ச வரையும் எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி பாம்புங்க எதனா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட்மேன் மட்டும் கால் பண்ணிங்கன்னா போதும். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணுவாங்க.